வாகனங்கள் செல்லும் பொழுது, வாகனங்கள் எடுக்கும் போது, வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதிக்கொண்டு செல்லுங்கள். வாகனத்தில் உட்கார்ந்த பிறகு சுபஹானல்லதி சஹரலனா ஹாதா, சும்மா ஒரு அரை வரி முக்கால் வரி தான், லேசான வார்த்தைகள். ஒழு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, கிபிலாவை பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண நிலையிலே ஓதிக்கொள்ளலாம். நம்மை அறியாமல் மலாய்க்கத்துமார்களுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கிறது. அதனால தயவு செய்து என்னென்ன விஷயத்துக்கு என்னென்ன ஓத வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து வைத்துக்கொண்டு அது சேதா வார்த்தையிலே லேசாக முணுமுணுத்துக் கொள்ளுங்கள். நம்மை அறியாமல் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஷைத்தான் எந்த ரூபத்திலே நம்மை வழிகெடுக்கிறான், எந்த ரூபத்திலே நம்மை பள்ளத்திலே தள்ளுகிறான் என்று நமக்கு தெரியாது. அதனால நாமெல்லாம் ஈமான் கொண்டவர்கள், மூமின்களாக இருக்க வேண்டியவர்கள். தயவுசெய்து இளைஞர்கள் சக நண்பர்களுக்கெல்லாம் புத்திமதி சொல்லுங்கள். தாய் தகப்பனுடைய பேச்சை கேளுங்கப்பா. அவங்க ஒரு முறை இல்லாட்டம் ஒரு முறை சொல்லக்கூடிய வார்த்தைகள் பழித்து விடும். அதனால வந்து அவங்களை மீறி போகாதீர்கள் என்றெல்லாம் சொல்லி ஒருவருக்கு ஒருவர் நசீகத்து செய்து கொள்ளுங்கள், உபதேசம் செய்து கொள்ளுங்கள். சக நண்பர்களுக்கு புத்திமதி சொல்லுங்கள், நல்லா போகக்கூடாதுப்பா.